செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் 17. நீ செய்யறது சரியில்லை விஸ்வா. என் பொண்ணு இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர்றா, அவளை போய் தள்ளி விட்டுட்டு இருக்க என்று அவனை கடிந்து கொண்டார் சோமசுந்தரம். அப்போ அவ செஞ்ச காரியத்துக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அது இந்த வீட்டில் நடக்காது. நீங்க வேணும்னா உங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் ஆரத்தி எடுத்துக்கோங்க என்றான் கடுமையாக. நீ இப்படி முரட்டுத்தனமா பிஹேவ் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விஸ்வா. என் பொண்ணை நீ அவமானப்படுத்துறதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியாது. நீ வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம் என்று மகளின் கையை பிடித்து அழைத்தார். அதை செய்யுங்க முதல்ல என்பது போல அலட்சியம் காட்டி நின்றான் விஸ்வா. கொஞ்சம் பொறுங்கப்பா என்று தந்தையின் கையை விலக்கிவிட்டு விஸ்வாவின் அருகில் வந்த நந்தினி, நான் செஞ்சதுக்கு என் மேல உங்களுக்கு கோபம், ஆத்திரம், வெறுப்பு இதெல்லாம் இருக்கும் அத்தான், அது எனக்கு புரியுது. ஆனா அதே நேரம் நான் உங்களை விட்டுட்டு என் அம்மா வீட்டில் போய் இருக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கல. எனக்கு உங்க கூடவே இருக்கணும். அது இன்னும் நீங்க கோபமும் ஆத்திரமும் பட்டாலும் மாறாது என்று நிதானமாக சொன்னவள் அவனின் அறைக்கு செல்ல படியில் ஏறினாள். ஏய், என்ன பண்ற? ஒழுங்கா வெளியில போயிடு, இல்லனா உன்னை கழுத்தை பிடிச்சுதான் வெளியில தள்ளுவேன் என்று கோபத்துடன் கத்தினான் விஸ்வா. முடிஞ்சா செய்யுங்க அத்தான் என்றவள் தீர்க்கமாக அவனை பார்க்க அவள் பார்வையில் இருந்த திடமும் தீர்மானமும் அவனைத்தான் தடுமாற வைத்தது. எங்கிருந்து வந்தது அவளுக்கு இவ்வளவு தைரியம் என்று தோன்ற அவளை வெறித்து பார்த்தான். நீங்க ரொம்ப நல்லவங்க அத்தான், என்ன உங்களால காயப்படுத்த முடியாது. அப்படி நினைச்சிருந்தா எனக்கு தாலி கட்டாம என்னை செத்தா சாகட்டோன்னு விட்டுருப்பீங்க என்றவள், அத்தை எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, எனக்கு குடிக்க ஏதாவது தரீங்களா என்று தொண்டையில் இருந்த பேண்டேஜின் மேல் லேசாக நீவி கொண்டாள். இதோ கொண்டு வரேம்மா, நீ போய் விஸ்வா ரூம்ல ரெஸ்ட் எடு என்ற கவிதா விரைந்து சமையல் அறையை நோக்கி சென்றார். அம்மா நில்லுங்க, அவளை எதுக்கு இப்ப ஏன் ரூமுக்கு போக சொல்றீங்க? அவளை அவ வீட்டுக்கு போக சொல்லுங்க என்றான் விஸ்வா. என் மருமகளை வீட்டை விட்டு போக சொல்ற அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரி இல்லப்பா. நீ தான் சொல்லிட்டியே இனிமே உன் விஷயத்துல தலையிட வேண்டான்னு. இனி நான் உன் விஷயத்துல தலையிட மாட்டேன். இனி என்ன சொல்றதா இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்கிட்ட நேரா சொல்லிக்கோ என்றவர் மருமகளுக்கு பழச்சாறு எடுத்து வர சென்று விட்டார்.
பொண்டாட்டி என்ற வார்த்தையில் பல்லை கடித்தான் விஸ்வா. ஆனால் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் விஸ்வாவின் அறையை நோக்கி சென்றாள் யதுநந்தினி. சோமசுந்தரமும் கற்பகமும் அதற்கு மேல் அங்கே நிற்காமல் தங்கள் வீட்டிற்கு சென்றுவிட அவனை பார்த்து கொண்டிருந்த குடும்பத்தினரும் அவரவர் அறைக்கு சென்று விட்டனர். இயலாமையின் கோபம் விஸ்வாவை ஆக்கிரமிக்க ஆத்திரத்துடன் வீட்டிலிருந்து வெளியேறினான். விஸ்வாவின் அறையில் இருந்த தொட்டிலில் குழந்தை உறங்கிக் கொண்டிருக்க அவளை பார்த்துவிட்டு தொட்டிலின் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தாள் யதுநந்தினி. அவளின் கண்கள் குழந்தையை வெறித்து பார்க்க, சாரி அத்தா என்று மெல்ல முணுமுணுத்துக் கொண்டன. என்னம்மா கட்டில்ல உட்கார வேண்டியதுதானே, ஏன் கீழே உட்கார்ந்திருக்க என்று கேட்டவாறு கையில் பழச்சாற்றுடன் உள்ளே வந்தார் கவிதா. சும்மா அத்த என்று எழுந்தவள் கட்டிலில் சென்று அமர அவளிடம் டம்ளரை கொடுத்துவிட்டு அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டார். பழச்சாற்றை அவள் மெல்ல பருகி முடித்ததும் டம்ளரை வாங்கி கொண்டவர், கற்பகத்தை உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருக்கேன், கொண்டு வந்து கொடுத்ததும் வேற ட்ரெஸ்ஸை மாத்திக்கோடா, இப்போ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு எழுந்தார். அவர் கையை பற்றி நிறுத்தியவள், என் மேல கோவமாத்த என்று மெல்ல கேட்டாள். கோவமா? எதுக்குமா? ஒன்றும் அறியாதவர் போல கேட்க, மிரட்டி உங்க புள்ளைய கல்யாணம் செஞ்சதுக்கு என்றாள் அவர் கண்களை பார்த்து கொண்டே. ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவர், கோவம்லாம் இல்லம்மா, ஆனா நீ ஏன் இப்படி செஞ்சுக்கிட்டேன்னு வருத்தமா இருந்தது என்று அவளின் கையையும் கழுத்தையும் சுட்டி காட்டியவர், கொஞ்சம் கூட யோசிக்காம என்னென்னவோ செஞ்சிட்ட, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்க என்ன ஆயிருப்போம் சொல்லு? உன் அம்மா துடிச்சு போயிட்டா, உங்க அப்பா முகத்துல உயிரே இல்லை. நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வந்தப்போ உன் அம்மா கல்யாணம் ஆகாம வரன் சரியா அமையாம இருந்தா. ஆனா அதை பெருசா எடுத்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அண்ணி அண்ணின்னு உற்சாகமா என் பின்னாடியே சுத்தி வருவா. விஸ்வா பிறந்த போது அவன் கூட தான் அவ பொழுதே போகும். உன் அப்பா கூட உன் அம்மாவுக்கு கல்யாணமான உடனே நீ பிறக்கலமா. உன்னோட சின்ன மாமாவுக்கு சரளா கூட கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் உன் அம்மா மாசமானா. விஸ்வாவுக்கும் கல்யாண வயசு வந்தப்போ என் பொண்ணு மட்டும் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பிறந்திருந்தா விஸ்வாவுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்னு சொன்னான். எனக்கும் கூட அந்த ஆசை இருந்தது. ஆனா அப்பதான் நீ படிச்சுக்கிட்டு இருந்ததுனால விஸ்வாவுக்கு வெளியில பொண்ணை பார்த்து கட்டி வச்சேன். அவளும் தங்கமானவனு தான் நினைச்சேன். ஆனா என்னென்னவோ நடந்து என் மகனோட வாழ்க்கை சூனியமாயிடுச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீ நேத்து திடீர்னு வந்து அவனை கட்டி வைங்கன்னு சொல்லவும் நடந்தா நல்லா இருக்கும்னு நானும் சந்தோஷப்பட்டேன். ஆனா அடுத்து நடந்தது ஏமா இவ்ளோ அவசரம் ஆவேசம், அதுதான் எனக்கு இன்னும் புரியல என்றார். அதுவரை அவரின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள் இப்பொழுது முகத்தை எங்கோ திருப்பிக் கொண்டு, எங்க எப்பவுமே அத்தான் சம்மதிக்கவே மாட்டாரோன்னு தோணுச்சு, அதனாலதான் என்று முணுமுணுத்தாள்.
சரி விடு, நடந்தது நடந்துருச்சு. இனி எந்த முட்டாள்தனமும் பண்ணிடாத, எங்களால் தாங்க முடியாது என்றார். பண்ண மாட்டேன் அத்தை என்றாள். சரி, கொஞ்ச நாள் விஸ்வா கோவமாக தான் இருப்பான், பார்த்து கவனமாக நடந்துக்கோ அவர் அக்கறையாக சொல்ல, அத்தானை நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க என்றாள் சிறிதும் அசராமல். சரிம்மா, நீ ரெஸ்ட் எடு, நைட்டு சாப்பாடை நானே மேலே கொண்டு வந்து தரேன் என்று வெளியே சென்றார். படுக்கையில் படுக்காமல் சாய்ந்து அமர்ந்திருந்தாள் யதுநந்தினி. சிறிது நேரத்திலேயே குழந்தை எழுந்துவிட அவளுடன் விளையாடினாள். மாலை கடந்து இரவும் வந்துவிட அதுவரை விஸ்வா வீட்டிற்கு வரவே இல்லை. இரவு உணவிற்கும் அவன் வராமல் போக, அத்தானுக்கு ஃபோன் போட்டு பார்த்தீங்களா அத்தை என்று விசாரித்தாள். பிரவீனை பேச சொன்ன, விஸ்வா வெளியில இருக்கானாமா, அவனை பத்தி கவலைப்படாம எல்லாரையும் சாப்பிட்டு தூங்க சொன்னானாமா என்று தகவல் சொன்னார். விஸ்வா ஃபோனில் பேசிவிட்டதால் வீட்டினர் அனைவரும் உண்டுவிட்டு உறங்கிவிட நந்தினி மட்டும் உறங்காமல் படுக்கையில் படுத்திருந்தாள். அவள் அருகே குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தாள். வெகுநேரம் சென்று அந்த அறை கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்க கண்களை இறுக மூடியவாறு தூங்குவது போல அவள் பாவனை காட்ட தனது அறைக்குள் நுழைந்து விளக்கை போட்ட விஸ்வா படுக்கையில் படுத்திருந்தவளை பார்த்ததும் அப்படியே நின்றான். மனதின் புழுக்கத்தையும் கோபத்தையும் தணித்துக் கொள்ளத்தான் இவ்வளவு நேரம் வெளியே சுற்றி வந்தான். ஆனால் தனது அறைக்குள் அவளை பார்க்கவும் கோபம் மீண்டும் வந்து அவனிடம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொள்ள அவளை முறைத்து பார்த்துவிட்டு விளக்கை அணைத்துவிட்டு பக்கத்தில் இருந்த இன்னொரு அறைக்கு சென்று விட்டான். அவன் உள்ளே வந்து படுக்கவில்லை என்றதும் எழுந்து அமர்ந்த நந்தினி குழந்தையை சுற்றி தலையணையை வைத்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். பக்கத்து அறையில் விளக்கு எரிவதை பார்த்தவள் நேராக அங்கே சென்று கதவை திறந்து பார்க்க விஸ்வா அறையில் இல்லை. குளியல் அறையிலிருந்து தண்ணீர் சத்தம் கேட்க இவள் சத்தம் எழுப்பாமல் அறைக்குள் சென்று கட்டிலில் சென்று அமர்ந்தாள். முகத்தை கழுவி டவலால் துடைத்து கொண்டே வந்த விஸ்வா அங்கே அமர்ந்திருந்தவளை பார்த்து திடுக்கிட்டு நின்றான். அடுத்த நொடி சுர் என்று கோபம் ஏற, ஏய், நீ எதுக்கு இங்க வந்த, வெளியில போயிடு என்று கத்தினான். கத்தாதீங்க அத்தான், எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, சத்தம் கேட்டா எழுந்துட போறாங்க என்று அமைதியாக சொன்னாள். என்னை எரிச்சல் படுத்தாத நந்தினி என்று அவன் கடுப்பாக சொல்ல, உங்களை எரிச்சல் படுத்தவோ கோவப்படுத்தவோ நான் இங்க வரல அத்தான், உங்களை உங்க ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போக தான் வந்தேன், வாங்க போலாம் என்றாள் நிதானமாக. அப்போ நீ என் ரூமை விட்டு போக போறியா என்று அவன் எதிர்பார்ப்புடன் கேட்க, அவள்தான் அவன் எதிர்பார்க்காததையெல்லாம் செய்ய கங்கணம் கட்டிக்கொண்டு இருக்கிறாளே, அவனின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி விடுவாளா என்ன? இல்லத்தான், நானும் அங்கதான் இருப்பேன் என்றவளை கடுமையாக பார்த்தான். முறைக்காதீங்க அத்தான், படுத்து தூங்க தான் கூப்பிடுறேன், வேற எதுக்கும் இல்லை. நான் உங்க பக்கத்துல கூட வரமாட்டேன். இத்தனை நாளும் நீங்களும் பேபியும் இருந்த ரூம்ல நானும் ஒரு ஓரமா இருக்க போறேன், அவ்வளோதான். வாங்க அத்தான், அங்க பேபி தனியா படுத்திருக்கா, எழுந்து யாரையும் காணோன்னு அழப்போறா என்றாள். அப்போ நீ இங்கே இரு, நான் அங்க போறேன் என்று அவன் வெளியே செல்ல போக அவளும் அவனின் பின்னால் நடந்தாள். என்ன பண்ற நீ? உன்னை நான் இங்கே இருக்க சொன்னேன் என்று கடுமையாக சொல்ல, ம்ஹும் அத்தான், நானும் அங்கதான் இருப்பேன் என்றாள் உறுதியாக. ஏன் இப்படி என் உயிரை வாங்குற என்று அவன் தளர்ந்து போய் கேட்க அவனை இறுக்கமாக பார்த்தவள், நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன் அத்தான். உங்க அறையில நான் இருப்பேனே தவிர உங்களை நான் எந்த விதத்திலும் தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனா நீங்க இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன். அது இங்கனாலும் சரி அங்கனாலும் சரி என்றாள். அவன் அவளை முறைத்து பார்க்க, அங்கனாலும் நமக்கு நடுவுல குழந்தை இருக்கா, ஆனா இங்க என்றவள் வெறுமையான கட்டிலை சுட்டி காட்டினாள். அவளின் பேச்சு அவனின் கோபத்தையும் எரிச்சலையும் கூட்டிக் கொண்டே போனது. நான் இங்க இருந்தா தானே நீயும் இங்க இருப்ப, நான் எங்கேயாவது போறேன், நீ நிம்மதியாயிரு என்று கத்தியவன் மேஜையின் மீது தூக்கி போட்டிருந்த கார் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல போனான். அவன் கையை பட்டென்று பிடித்தவள், அங்கேயும் நான் வருவேன் அத்தான், என்னை விட்டுட்டு போக விடமாட்டேன் என்றாள் பிடிவாதமாக. அவளை கடுமையாக முறைத்தவன் தன் கையை வெடுக்கென்று இழுத்துக்கொண்டு கார் சாவியை படுக்கையில் விட்டெறிந்துவிட்டு தனது அறைக்கு சென்றான். அவனை வலியுடன் பார்த்தவள் உள்ளங்கையை இறுக மூடித் திறந்து தன்னை சமாளித்துக் கொண்டு விளக்கை அணைத்துவிட்டு அவனின் அறைக்கு சென்றாள். குழந்தைக்கு அந்த பக்கம் திரும்பி படுத்திருந்தவனை பார்த்து கொண்டே குழந்தைக்கு இந்த பக்கம் தானும் படுக்கையில் விழுந்தாள். இருவரின் விழிகளையும் உறக்கம் சிறிதும் அண்டவில்லை. அவனுக்கு தனது படுக்கையே முள் படுக்கையானது. தானும் தன் மனைவியும் வாழ்ந்த அறைக்குள் இப்பொழுது இன்னொருத்தி. அதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஏற்கனவே அவளுக்கு தாலி கட்டியதால் உண்டான தகிப்பில் இருந்து மீள முயன்றவனுக்கு அவனின் முயற்சி சிறிதும் பலனளிக்கவில்லை. இப்போது இனி இருவரும் ஒரே அறைக்குள் என்பதை நினைக்கும் போதே நெஞ்சில் சுடுகோலால் இழுத்தது போல சுளீர் என்றது. ஒவ்வொரு நொடியும் அனலில் இட்ட புழுவாய் துடித்தான். அந்த துடிப்பையும் தகிப்பையும் அவனால் தாளவே முடியவில்லை. தனது அறையே அவனுக்கு மூச்சு முட்டுவதாக தோன்ற திணறலுடன் பட்டென்று படுக்கையில் எழுந்து அமர்ந்தான். அடுத்த நொடி அந்த பக்கம் படுத்திருந்தவள் எழுந்து அமர்ந்தாள். அவளை கண்டவன் இன்னும் இன்னும் தகிப்பை உணர்ந்தான். ஆ என்று வாய்விட்டு கத்திவிட வேண்டும் போல வெறி வந்தது. அந்த நொடியிலும் தகப்பனாக அருகில் இருந்த தன் குழந்தையை பார்த்தவன் இரு கைகளாலும் வாயை கப்பென்று மூடிக்கொண்டான்.
என்னாச்சு என்னாச்சாத்தான் என்று நந்தினி பதறி கேட்க, அதற்கு மேலும் அறைக்குள் இருக்க பிடிக்காமல் எழுந்து வெளியே சென்றவன், அத்தான் எங்க போறீங்க என்று நந்தினியும் பின்னால் வந்தாள். சட்டென்று நின்றவன், நில்லு, என் பின்னாடி வராத, எனக்கு மூச்சு முட்டுது, மாடிக்கும் தொடர்ந்து வந்து என் மூச்சை மொத்தமா நிறுத்திராத என்று கடுமையாக விஸ்வா சொல்ல அவளின் கண்கள் உறைந்து நின்றன. அவளை அழுத்தமாக பார்த்துவிட்டு சென்றான் விஸ்வா. அவன் மாடிக்கு செல்வதை கண்டுவிட்டு இருட்டில் சென்ற அவன் உருவத்தை வெறித்து பார்த்து கொண்டு அப்படியே அந்த அறை வாசலிலேயே அமர்ந்து விட்டாள். அவனின் நிலை அவளுக்கு புரிந்தது. தன்னால் தானே அவனுக்கு இந்த துன்பம் என்று நினைத்தவள் மனம் வேதனையில் பிசைந்தது. சாரி அத்தான் என்று மெல்ல முணுமுணுத்துக் கொண்டாள். அப்படியே சுவற்றில் சாய்ந்து அமர்ந்தவள் இமைகளை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். மூடிய இமைகளை மீறி வெளியேறிய கண்ணீர் அவள் கன்னத்தை மெல்ல மெல்ல ஸ்பரிசித்தது. நேரம் மெல்ல நகர மாத்திரை போட்டிருந்ததால் அவளையும் அறியாமல் அமர்ந்தவாறே உறங்கிப் போனாள். அதிகாலை 4 மணி அளவில்தான் கீழே இறங்கி வந்தான் விஸ்வா. அதுவும் அந்த நேரம் மகள் எழுந்து பால் கேட்டு அழுவாள் என்பதால் மட்டுமே வந்தான். அறையை நெருங்கும் போதே வாசல் அருகில் அமர்ந்து கொண்டே தூங்கிக் கொண்டிருந்தவளை கண்டவனின் முகத்தில் எந்த உணர்ச்சிகளும் இல்லை. அவளை கடந்து அறைக்குள் சென்றான். தந்தை வரவே காத்திருப்பது போல சரியாக அந்த நேரம் ரூபினி அழ ஆரம்பிக்க ஓடிச் சென்று பிள்ளையை தூக்கிக் கொண்டான். குழந்தையின் அழுகுரல் கேட்டு நந்தினியும் பதறி முழித்தவள் ரூபிக்குட்டி என்று அழைத்து கொண்டே எழ முயன்றாள். காலை மடக்கி அமர்ந்திருந்ததால் சட்டென்று எழ முடியாமல் தடுமாறி சுவரை பிடித்துக்கொண்டு எழுந்து நின்றாள். அப்போது அறையின் விளக்கு எரியவும் அறைக்குள் இருந்த விஸ்வாவையும் அவன் கையில் இருந்த குழந்தையையும் பார்த்துவிட்டு அமைதியாக நின்றாள். கண்ணை திறக்காமல் அழுத ரூபினியை தோளில் போட்டு தட்டி கொடுத்து கொண்டே வாசலில் நின்றவளை கண்டு கொள்ளாமல் கீழே இறங்கிச் சென்றான். இப்பொழுது கால் கொஞ்சம் சரியாகி இருக்க நந்தினியும் கீழே சென்று அவன் என்ன செய்கிறான் என்று பார்த்தாள். மகளை ஒரு கையில் வைத்துக்கொண்டே இன்னொரு கையால் குளிர்சாதன பெட்டியிலிருந்து பாலை எடுத்து சுட வைக்க ஆரம்பித்தான். ரூபினி சினுங்கிக் கொண்டே இருந்தாள். அவளையும் ஒரு பக்கம் சமாதானம் செய்து கொண்டிருந்தான். அந்த வீட்டில் வேலையாட்கள் பகலில் மட்டுமே வந்துவிட்டு செல்வார்கள். இரவில் முன்பு கவிதாதான் முழித்துக்கொண்டு குழந்தைக்கு பால் ஆற்றுவார். ஆனால் அவர் முழித்து கஷ்டப்படுவதை அறிந்து கொண்ட பிறகு அவரை தொந்தரவு செய்யாமல் மகளை இரவு தன்னுடனே வைத்துக்கொண்டு அவள் பசியில் அழும்பொழுது தானே பாலை ஆற்றி கொடுத்து விடுவான். அன்றாடம் வழக்கம் போல் அவன் வேலையை பார்க்க ஒரு கையில் குழந்தையையும் இன்னொரு கையால் பாலை ஆற்றுவதையும் கண்டு கொண்டு சும்மா இருக்க முடியாமல், பாலை என்கிட்ட கொடுங்கத்தான், நான் ஆத்துறேன் என்றாள். அவள் பேசியது காதிலேயே விழாதது போல அவன் தொடர்ந்து பாலை ஆற்ற, பாப்பாவையாவது என்கிட்ட குடுங்காத்தான் என்று கேட்டு பார்த்தாள். அதற்கும் அவனின் நிராகரிப்பு மட்டுமே பதிலாக கிடைத்தது. பாலை ஆற்றி டப்பாவில் ஊற்றிக்கொண்டு டைனிங் டேபிளிற்கு சென்று அமர்ந்தவன் குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு பாலை புகட்ட ஆரம்பித்தான். அதுவரை சினுங்கிக் கொண்டிருந்த குழந்தை அழுகையை நிறுத்திவிட்டு வேகமாக பாலை குடிக்க ஆரம்பித்தாள். அவர்களையே பார்த்த வண்ணம் சிலையாக நின்று கொண்டிருந்தாள் யதுநந்தினி. அவள் ஒருத்தி அங்கே இருக்கிறாள் என்று அவன் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் அவன் மகள் அப்படி இல்லை என்பதை நிரூபித்தாள். வயிறு நிறையவும் பால் டப்பாவை தள்ளிவிட்டவள் கொட்ட கொட்ட முழித்து கொண்டு சுற்றிலும் பார்த்தாள். மெலிதாக விளக்கு எரிந்து கொண்டிருக்க அந்த விளக்கின் ஒளியில் நந்தினி அங்கே இருப்பதை பார்த்து விட்டாள். அவளை பார்த்ததும் வழக்கம் போல தூக்க சொல்லி நந்தினியின் புறம் கையை நீட்டினாள். நந்தினியும் ஆவலாக குழந்தையை தூக்க நெருங்க, இன்னும் விடியலடா பேபி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்று மகளின் செயல் புரிந்தவன் போல மகளை தோளில் போட்டு தட்டி கொடுத்து கொண்டே விளக்கை அணைத்துவிட்டு மாடி ஏற ஆரம்பித்தான் விஸ்வா. அவனின் உதாசீனத்தில் உள்ளம் வலிக்க விக்கித்து இருட்டுக்குள் நின்றிருந்தாள் யதுநந்தினி.